அமெரிக்காவுக்கு சரியான பாடம் புகட்டிய நம்ம நரேந்திர modi. சோ இதன் காரணமா எங்களுக்கு அமெரிக்கா வேண்டாம், இந்தியா தான் வேணும்னு தற்போது உலக நாடுகள் எல்லாருமே யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதன் காரணமா ஏண்டா நம்ம இந்தியாவை பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு Trumpt கடைசியா அவருடைய பதவியை இழக்க வேண்டிய ஒரு பரிதாபமான நிலைமைக்கும் பாத்தீங்கன்னா Trumpt அவர் தள்ளப்பட இருக்காரு. சோ அப்படி ட்ரம்ப்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் அதே போல நரேந்திர modi அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை, எதுக்காக தான் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது Trumpt ஃபர்ஸ்ட் அவர் அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடி உக்ரைன் ரஷ்யா இரண்டு பேருடைய போரையும் நிப்பாட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிபராக வந்தாரு. அதே போல அந்த போரை நிப்பாட்ட முடியல. அதனால நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படிங்கிற கட்டளை நம்ம இந்தியாவுக்கு Trumpt அவர் தொடர்ந்து அந்த அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே வந்தாரு. ஸோ இதுக்கு நடுவுல திடீர்னு அமெரிக்காவில இருந்து விளையிற வேளாண் பொருட்கள், அதாவது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட சோளம், சோயா பீன்ஸ், பருத்தி, முக்கியமா நம்ம இந்திய மக்கள் எல்லாருமே அதிகமா குடிக்கக்கூடிய பால், இப்படி நிறைய பொருட்களை மரபணு மாற்றம் செஞ்ச அந்த பொருட்களை நம்ம இந்தியாவில் இறக்குமதி செய்து அதுக்கு வரி இல்லாத இறக்குமதி தரணும் அப்படின்னு Trumpt அவர் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வராரு. இந்த இடத்துல இருந்துதான் நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்பட ஆரம்பிச்சுது. அதுக்கு நரேந்திர modi அவர்கள் ஒரே போடாக அவர் போட்டாரு. அமெரிக்காவில் இருந்து மாற்று மரபணு செய்யப்பட்ட பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி பண்ண முடியாது, வரி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா இறக்குமதி செய்யறதுக்கான அனுமதி இல்லை, அப்படி செஞ்சா இந்திய விவசாயிகள் பயங்கரமா பாதிக்கப்படுவாங்க, அப்படிப்பட்ட துரோகத்தை நிச்சயமா இந்திய விவசாயிகளுக்கு செய்ய முடியாது அப்படின்னு எக்காரணத்தை கொண்டும் அமெரிக்காவிலிருந்து வேளாண் பொருட்கள் மாற்று மரபணு செய்யப்பட்ட வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்ய முடியாது அப்படின்னு உறுதியாக தற்போது நரேந்திர modi அவர்கள் திட்டவட்டமா அமெரிக்காவுக்கு சொல்லிட்டாரு. இதன் காரணமா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்துதான் இருபத்தி ஐந்து சதவீத பொருட்கள் வரிய அமெரிக்காவில் இறக்குமதி செய்யற பொருட்களுக்கு வரிய விதிச்சிருந்தாரு Trumpt. ஆனா இப்ப இந்த மாச இறுதியில இருந்து இருபத்தி அஞ்சு கிடையாது, ஐம்பது சதவீத வரிய நாங்க இந்தியா மேல செலுத்துறோம் அப்படின்னு அமெரிக்காவில இறக்குமதி செய்யற இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரிய தற்போது அதிரடியாக உலக நாடுகள் யாருக்குமே இப்படிப்பட்ட அதிகபட்ச வரியை விதிச்சதே கிடையாது. எல்லாருமே அதிர்ச்சி அடையிற மாதிரியான இந்த வரியை தற்போது நம்ம இந்தியா மேல Trumpt அவரு செலுத்தியிருக்காரு. மேலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் Trumpt நம்ம இந்தியாவுக்கு மட்டும்தான் செஞ்சாரா கேட்டா கண்டிப்பா கிடையாது. உலக நாடுகள் பல பேருக்கும் இதே மாதிரியான நெருக்கடியை தொடர்ந்து Trumpt அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அவங்க எல்லாருமே நம்ம இந்தியா மாதிரி அவங்கள எதிர்த்து நிக்கல. அமெரிக்கா இழுத்த இழுப்புக்கு உலக நாடுகள் பல பேர் அவங்க வளைஞ்சு கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ இந்தியா எடுத்திருக்க இந்த அதிரடியான முடிவால உலக நாடுகள் தற்போது அமெரிக்கா பக்கம் சாயாம நம்ம இந்தியா பக்கம் சாய ஆரம்பிச்சிருக்காங்க.
முக்கியமா அமெரிக்கா கிட்ட உலக நாடுகள் பல பேர் ராணுவ பொருட்கள், அணு ஆயுத பொருட்கள், இந்த மாதிரியான பல பொருட்களை வணிக ரீதியா அவங்க நாட்டுக்கு தேவைப்படுற ராணுவ பொருட்களை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுல பிரேசில், பிலிப்பைன்ஸ், இந்த லிஸ்ட்ல இன்னும் நிறைய நாடுகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தின அந்த தாக்குதல்ல நம்ம இந்தியா அழிச்ச எல்லா பொருட்களுமே பாகிஸ்தான் அவங்க தயார் பண்ண பொருட்கள் கிடையாது. சைனா அதுக்கப்புறமா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின பொருட்களை தான் பாகிஸ்தான் நம்ம இந்தியா மேல அவங்க செலுத்தினாங்க. அந்த பொருட்கள், அந்த ஆயுதம் எல்லாத்தையும் தான் நம்ம இந்தியா ராணுவ வீரர்கள் சாதுரியமா எல்லா பொருட்களையுமே அடிச்சு உடைச்சு தள்ளினாங்க. இப்படி இருக்க இதை பார்த்த உலக நாடுகள் எல்லாருமே தற்போது அமெரிக்கா அவங்க கிட்ட அவங்க கொடுக்கிற இந்த அழுத்தத்தால அவங்க கிட்ட இருந்து வணிகம் செய்யாம இந்த ராணுவ பொருட்கள் வாங்காம நம்ம இந்தியா கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படிங்கிற முடிவையும் தற்போது முதற்கட்டமா பிரேசில், பிலிப்பைன்ஸ், இன்னும் சில நாடுகள் அவங்க பேர் பட்டியல் வெளிவரல, அவங்க எல்லாருமே நம்ம இந்தியா கிட்ட இருந்து அந்த ராணுவ பொருட்களை வாங்கவும் முடிவு எடுத்திருக்காங்க. சோ ஓவராலா அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு கொடுத்த அந்த அழுத்தம் அடியால நம்ம இந்தியா எந்த ஒரு வகையிலுமே அமெரிக்காவுக்கு வளைஞ்சு கொடுக்காம அதுக்கு பதிலா வேற ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் அவர் தான் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்தியா மேல வரி உயர்வை ஏற்படுத்தி இந்தியாவை அடிப்பணிய வைக்க நினைக்கிறாரு. ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்கக்கூடாது, கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, மாற்று மரபணு செய்யப்பட்ட வேளாண் பொருட்கள், அமெரிக்க பொருட்கள் எல்லாத்துக்குமே கம்மியான வரிக்கு இந்தியாவில தங்கு தடை இன்றி அதை இறக்குமதி செய்யறதுக்கான அனுமதியை தரணும் அப்படின்னு இந்த இரண்டு மிகப்பெரிய கிடுக்குப்பிடியை போட்டு தான் ட்ரம்ப் இவ்வளவு பிரச்சனைகளை நம்ம இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா modi அது எதுக்குமே அவர் செவி சாய்க்காம விவசாயிகள் முக்கியம், மக்கள் முக்கியம் அப்படின்னு இந்த முடிவை modi அவர்கள் அமெரிக்காவையே எதிர்த்து அவரு தன்னுடைய அரசியல் வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த முடிவை எடுத்திருக்கிறது. உலக நாடுகள் எல்லாருக்கிட்டையுமே modi அவர் மேல இன்னுமுமே இமேஜை உயர்ச்சி பாராட்டுகளை குவிச்சுக்கிட்டு இருக்கு. சோ modi அவர்கள் செஞ்சிருக்க இந்த நடவடிக்கை சரியான நடவடிக்கை தானா, இல்ல இது தவறான நடவடிக்கையா? உங்க கருத்தை சொல்லுங்க.